10 நிமிஷம்
12 12 12 12.
பாய்ண்ணா.
வாங்கண்ணா, ஒரு பேட்டி கொடுங்க.
ஒரு நீர்நிலையை வந்து எந்த அளவுக்கு நாம் வந்து மாசுபடுத்தி இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாங்க. பாருங்க, எவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணதெல்லாம் இங்கே நீங்கள் கீழே பார்க்கலாம்.
சவுண்டாக பேசுங்க.
பாருங்க, இப்போ வந்து இது உள்ளே இருக்கிறது இது எங்கேருந்து வரல,
சவுண்டு.
நாம் யூஸ் பண்ணது தான் வந்து இவ்வளோ வந்திருக்கு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணதை அப்படியே சாக்கடையில் போட்டுடுறோம், அப்படியே தூக்கி ரோட்டில் போட்டுடுறோம்.
நோண்டி தான் கோபால் எடுக்கணும். அது நல்லா மொத்தமாக இருக்குது.
நாம் நினைக்கிற ஒரு சின்ன விக்ஸு பேப்பர் சின்னதானே அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகும்போது அப்படியே சாப்பிட்றோம், அப்படியே தூக்கி போட்டுடுறோம். காரில் போகும்போது அப்படியே கீழே போட்டுடுறோம். வீட்டில் இருந்து ஜன்னல் வெளியே போடுறோம். சில சமயம் சோம்பேறித்தனத்தில் அப்படியே வீட்டுக்கு வெளியே போட்டுடுறோம். நிறைய சாக்கடையில் போட்ட ஒரு விஷயங்கள் தான் இங்கே வந்து பாருங்க இவ்வளோ குமிஞ்சு கிடக்கு. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம்.
இது பண்ண கொஞ்சம் தோண்டிடலாம்.
ஒரு நீர்நிலையை வந்து இவ்வளோ பாதிப்படைத்து வச்சிருக்குன்னா நீர் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க.
இது எதுக்கு ஆர்வம்னா இதுக்கு ஆர்வம்ன்ற
இந்த தண்ணியை வந்து நம்ம பாதுகாக்கணும். நிறைய நீர்நிலைகளை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்கணும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கோட யூஸை வந்து மறுபடியும் மறுபடியும் குறை சொல்லவே மாட்டேன். பிளாஸ்டிக் வந்து ரொம்ப அத்தியாவசியமாயிடுச்சு. ஆனால் இந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணிட்டு கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணுங்கள். ரீசைக்ளிங் மெத்தட்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணோம்னா போதும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. அது வந்து டம்ப் யார்டில் போய் அதுக்கப்புறம் அவங்க ரீயூஸ் பண்ணுறது அதெல்லாம் வேறு. ஆனால் வந்து நீங்கள் சாக்கடையிலையோ இல்லை எங்கேயோ தூக்கி வெளியே போடும்பொழுது மழை நீரில் வந்து அடிச்சுட்டு வந்து இங்கே தண்ணிக்கு வர்றது தான் இவ்வளோ பிளாஸ்டிக்கும்.
சைக்கிள் இந்த பக்கம் சாய்ச்சி, இல்லை உன் பக்கம் சாய்.
கிட்டத்தட்ட பல வாரங்களாக நாங்களும் க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
இது அப்படி சாய்ச்சினா வராது.
இன்னும் அது வந்துட்டே தான் இருக்குது.
வரும் வரும் வரும்
ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள், அதாவது பிளாஸ்டிக்கை கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணுற விஷயங்கள் நடந்தது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது.
ம் காய்ச்சிட்டோம்.
இது நல்லா வந்து தண்ணி நீர் சீராக நல்லா வந்து இருக்கும்பொழுது, தூய்மையாக இருக்கும்பொழுது நம்மளுடைய அடுத்த தலைமுறை
அது மேலே மட்டும் போட்டுரு. விநாயகர்
தெய்வமே
வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
முதல்ல எடுத்த பிளாஸ்டிக் விநாயகர்
பாருங்க, விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு அந்த விநாயகரை கொண்டாந்து அப்படியே கரையாத ஒரு விநாயகரை கொண்டாந்து இங்கே வந்து தண்ணியில போட்டோம் அப்படின்னா அதோட எஃபெக்ட் பாருங்க, ஒரு ஒரு மரத்தையே வந்து பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கு.
திருப்பி காட்டுக்கிறோம் பாரு.
அதனால வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக்ஸை கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க பண்ற வேலை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
தெய்வமே. உன்னை இங்கே வச்சிருந்தானுங்க.
ஆனா இங்க இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து உங்களால தெரியாது. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஸ்மெல், நம்மளால வந்து இன்ஹேல் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏய்.
இளைஞர்கள் யாரா இருந்தாலும் சரி, இதை பார்க்குறவங்க அவங்கவுங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகளை மீட்டெடுங்க.
சரி, மேலே இருக்க அப்புறம் இழுத்துரு இழுத்துரு,
அது மாதிரி பிளாஸ்டிக்கை வந்து யூசேஜை கரெக்டாக பண்ணி தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அழகான உலகத்தை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கலாம்.
தூக்கி போட்டுரு, மேலே நல்லா ஏறிக்கோ.
நன்றி.
இந்த வந்து நானும் வந்துடுறேன்.
Thank you.